எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக டெல்லி அலுவலகத்தை பார்க்க போறேன்னு பொய் சொல்லிட்டு போனாரு. 3 கார் மாறி போனாரு.
அவங்களுக்கு வெக்கம்னு கொஞ்சோண்டு இருக்கும்.
ஏன் அமித்ஷாவை பார்க்க போறது மட்டும் பொய் சொல்லிட்டு போறாங்களே, என்ன காரணம் அது?
அதாவது அவங்களுக்கும் கொஞ்சோண்டு ஹியூமன் தானே, வெக்கம் அதெல்லாம் இருக்கும்ல. அதனால அப்போ நேரடியாக அங்கே போகிறோன்னு சொல்கிறதுக்கு வந்து
இல்ல போயிட்டு வந்துட்டு பேட்டி கொடுக்குறாங்களே, அது அப்ப அங்க எங்க போச்சு அந்த வெக்கமா?
உதிர்ந்து போச்சு. போயிட்டு வந்து போகிற வரைய கொஞ்சோண்டு இருந்திருக்கும், போயிட்டு வந்தோன்னா உதிர்ந்து போச்சுன்னு அர்த்தம். அதனால் வந்து இப்போ 4 பேருமே இப்போ வந்து இப்போ இவரிலேருந்து போயிட்டு வந்த இந்த 4 பேருமே இது இன்னும் கொஞ்சம் போவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து தம்பி துரை அப்படி இப்படின்னு வரிசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இந்த இவங்க தான் ஒற்றை தலைமை ஒற்றை தலைமைன்னு ஒரு பெரிய பேச்சாக இருந்தது இல்லை, ஒற்றை தலைமையாக அவங்கள சொல்கிறாங்க, அமித்ஷாவை சொல்கிறாங்க. அமித்ஷா இரும்பு ரெண்டே ரெண்டு பேர் வார்த்தை தான் சொல்கிறாங்க. போயிட்டு வராங்க, தாரக மந்திரம் மாதிரி 2 வார்த்தை தான் சொல்கிறாங்க. அமித்ஷா இரும்பு மனிதர், மோடி உலகளாவிய தலைவர். இதே வார்த்தை தான் அவரும் சொல்கிறாரு. ஒரே விக்ஸ் மாத்திரை தான் சுற்றி சுற்றி எழுதிட்டு இருக்கிறாங்க, வேறு வேறு மாறி மாறி.